Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. Right, எல்லாருக்கும் happy Christmas and advance new year. என்ன திடீர்னு ரொம்ப நாளாக காணும்னு நினைப்பீங்க. கபடி கிரிக்கெட்டில் பிஸியாக இருந்த அந்த சேனலில் ஸ்போர்ட்ஸ் ஆல்ரவுண்டர் பார்க்கணும், போய் டக்குன்னு அதுவும் பார்த்துடலாம். ஸ்போர்ட்ஸ் சம்மந்தம்லாம் அதில் பேசியிருக்கோம். ரைட், இப்போது எண்ட் ஆஃப் இயர் வந்துருச்சு. ஒரு படம் விடுறது இல்லைல்ல, எல்லா படமும் பார்ப்போம். அது ஓடிடியோ தேட்டரோ கண்டிப்பாக பார்ப்போம். அதனால் என்னை பொறுத்தவரை ஒரு பத்து மொக்க படம், மொக்கன்னு சொல்ல மாட்டேன், ஃப்ளாப்புன்னு சொல்லலாம். ஆமாம், எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக கொடுத்து ஃப்ளாப் பண்ண ஒரு பத்து படம் சொல்கிறேன். என்னோடய பார்வையில். உங்கள் பார்வையில் அது தான் இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே போடுங்க. இது இந்த வரிசை சரியில்லை சார்னு நீங்களே கூட இதை வரிசைப்படுத்திக்கலாம். ஒன் டூ த்ரீன்னு அப்படியே லைனாக குத்து மதிப்பாக சொல்ல போகிறேன். அண்ட் ஹிந்தி பற்றி ஆல்ரெடி பேசிட்டேன், பத்து மொக்க படம்னு. Worst film of twenty twenty four, பத்து ஹிந்தி படம். அது பார்க்கணுன்னு அதுவும் பாருங்கள். இதே சேனலுக்கு எண்டு கார்டில் வைக்கிறேன். ரைட், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இந்த வருஷம் வந்து இன்ஃபேக்ட் மக்கள் எல்லாமே தேட்டருக்கு வரவழைச்ச வருஷம்னு சொல்லணும். அந்த விதத்தில் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி சக்ஸஸ் தான். அது பாலிவுட்டோ கோலிவுட்டோ மாலிவுட்டோ இல்லை எனி லாங்குவேஜ், இங்கிலீஷ் படம் முதற்கொண்டு, அது இங்கிலீஷ் படம்லாம் நம்ம எப்போ பார்ப்போம் ஐ அப்படின்னு. எனிவே அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். அண்ட் பைலாங்குவல் படம், பேன் இண்டியா படம் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. அண்ட் ஸ்மால் பட்ஜெட் படமும் நிறைய படங்கள் நல்லா ஹிட் ஆச்சு. இன்னும் இந்த பிக் ஃபிலிம்ஸ் தான் பெரிய பட்ஜெட்டு, பெரிய ஹை எக்ஸ்பெக்டேஷன், பெரிய பெரிய பேச்சோடு வந்த படங்கள் தான் நிறையா ஃபெயிலியர் ஆச்சு. அதெல்லாம் தான் இப்போ பார்த்து சொல்ல போகிறேன். இன்ஃபேக்ட் இந்த வருஷம் வந்து எல்லார் படமும் ரிலீஸ் ஆகிடுச்சு, except Kamal and Ajith. Top star சொல்கிறேன். கமல் படமும் அஜித் படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகல. பாக்கி டாப் ஸ்டார் படம் எல்லாருக்கும் ஒரு ஒரு படம் வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, ஒரு பதினாலு வருஷம் உங்களுக்கு பின்னாடி கூப்பிட்டு போகிறேன். அப்போ போனீங்க, அப்போ தான் எல்லா படமும் டாப் ஸ்டார் வந்து, லைக் ரஜினி அவரோட எந்திரன் ஆகட்டும், கமல்ஹாசன் படம், அஜித், விஜய், சூர்யா, விக்ரம், இந்த டாப் சிக்ஸ் படம் ஆளுக்கு ஒரு ஒரு படம் அந்த வருஷம் ரிலீஸ் ஆச்சு. அந்த மாதிரி அதுக்கப்புறம் ரிப்பீட் ஆகவே இல்லை. அஃப்கோர்ஸ் நடுவில் பேண்டமிக்லாம் வந்தது ஒரு காரணம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லலாம் உலகமே ஸ்தம்பிச்சு போயிருந்தில்ல. அப்போ போய் சினிமா தேட்டர்லாம் போய் உட்கார முடியாது. எனிவே அது இருக்கட்டும் ஒரு பக்கம். ஸோ அந்த மேபி நெக்ஸ்ட் இயர் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆப்வியஸ்லி ரஜினி படம் வரும், கமல் வரும், அண்ட் விஜய் அஜித் வரும். விடாமுயற்சி, குட் பேட் அக்லி அப்படின்னு ஒரு கிளைண்ட் ஸ்டூடெண்ட் நடிச்சு ஒரு இங்கிலீஷ் படம் வந்தது நாற்பது வருஷம் முன்னாடி. அதை நான் பார்த்தேன். கோபாய் குதிரையில் ஒரு டுக் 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 துபாயில் பார்த்தேன் அதுவும். ரைட், இப்போ எக்ஸ்பெக்டேஷன் எதிர்பார்ப்பை கொடுத்து ஏமாத்தின படங்கள்லாம் கடகடன்னு சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட்டு எடுத்தோன்னே யாரும் சொல்லலாம், brother. Yeah, brother October release ஆச்சு. பிரதர் ஜெயம் ரவி அண்ட் பிரியங்கா மோகனன் நினைக்கிறேன். படம் வந்து அப்பா அம்மாட்ட கோச்சிக்கிட்டு இன்னொரு ஊருக்கு போவார், சொந்தக்காரங்க வீட்டுக்கு, அங்கே போய் வம்பில் தொடுவார். அந்த மாதிரி ஒன்றும் ஒட்டவே இல்லைன்னு அந்த ஒரு படத்தை படல ஒரு பாட்டு பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த ஒரு லைன் இருக்குது, மைக்கேல் அசி அப்படின்னு ஒரு லைன் வரும், பிடிச்சிருந்தது. அந்த இது நிறைய பேர் கேட்டு ரொம்ப ட்ரெண்ட் ஆச்சு அந்த பாட்டு, ரவுடி பேபி மாதிரி அந்த பாட்டு. எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே நான் தான் கிங்கு அப்படின்னு ஒரு படம் வந்தது. ஆமாம், அப்படி ஒரு படம் வந்ததான்னு கேட்காதீங்க, வந்தது. சந்தானம் அவர் தான் ஹீரோ அண்ட் பிரியாலயான்றவங்க தான் நடித்தாங்க. இன்ஃபேக்ட் அந்த ஹீரோயின்லாம் நான் மீட் பண்ணேன் தேட்டரில் படம் பார்க்கும்போது. அவங்க ஒரு டான்ஸ் ஸ்கூல்லாம் வேறு வச்சுருக்காங்க, யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. ரைட், அந்த படம் சரியாக போகல.
எக்ஸ்பெக்டேஷனோட வந்தது, ஃபெயிலியரு. ரைட். அப்புறம் ரத்னம் விஷால், யா விஷால் நடித்து வந்தது ரத்னம். விஷால், பிரியா பவானி சங்கர் அருவாள் கத்திமா சுற்றினே இருப்பார். வாய் வெட்டுருவா ஒட்டிடுவாங்க ஒட்டிடுவான்னு பிரியா பவானி சங்கர் பின்னாடி யார் அவங்கள அடிக்க வந்தாலும் இருப்பார், அடிக்கிறார். கடைசியில் பார்த்தா நீ எங்கள் அம்மான்றாரு. அது என்ன கதைன்னு அப்புறம் ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்லுவாங்க. அது ஓட்டவேல மக்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ரைட். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லால் சலாம் ரஜினி, யா ஹை எக்ஸ்பெக்டேஷனோட வந்தது. அவங்க பொண்ணு தான் டேரக்டர், உங்களுக்கு தெரியும். ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, கிரிக்கெட்டு அப்படியா எப்படியா எப்படியா இருக்கும்னு. அண்ட் அந்த படம் அவ்வளோ போகல. ஃபெப்ரவரியில் ரிலீஸ் ஆச்சு ரஜினி. அண்ட் கேமியோன்னு வச்சுட்டு அது எக்ஸ்டெண்டட் கேமியோவும் இழுத்தாங்க அவரோட இதை. Because ஜெயிலர்லாம் ஹிட் ஆனதுக்கப்புறம் ஆஹா நல்லா இருக்குன்னு மவுசுன்னு இழுத்தாங்க பாருங்கள். அவங்க ரோலு செட் ஆகல. ஏன்னா விஷ்ணு விஷால் விக்ராந்த் ரெண்டு பேருமே இந்த செலிபிரிட்டி கிரிக்கெட்டில் ரெண்டு கேப்டன், அவங்க எப்போதும் வந்துடுவாங்க. நல்ல பிளேயர் தான். பட் இந்த கிரிக்கெட் ஆடுற சீன்ஸ் எல்லாம் எடுபடவே இல்லை. நிறைய விஎஃப்எக்ஸ் எல்லாம் தெரிஞ்சுது அதில், க்ரீன் மேட்லாம். ரஜினி வேறு வீட்டில் உட்காந்து போலிங்லாம் போட்டு காட்டுவார் நமக்கு கண்ணாடி முன்னாடி. அதெல்லாம் இன்னும் அவரோட ஸ்டார் டம்முக்கு செட் ஆகலை, மக்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த ஸ்போர்ட்ஸ் படம் இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் இப்போ ஸ்போர்ட்ஸ் தெரியும், எல்லாம் டிவியில் பார்த்துட்டு எல்லாருமே அத்லீட்டு என்ன நடக்குதுன்னு. ஸோ அந்த ஸ்போர்ட்ஸ் படத்தில் வந்து உங்களுக்கு சில படங்கள் நல்லா ஹிட் ஆச்சு. நம்ம ஜீவான்னு ஒரு படம் வந்தது. அண்ட் அதுலேயும் விஷ்ணு விஷால் அந்த படம் நல்லா போச்சு. கனான்னு ஐஸ்வர்யா ராஜேஷ் நடித்த படம், அதுவும் ரொம்ப நல்லா போச்சு. எதிர்நீச்சல்னு அது ஒரு ஸ்போர்ட்ஸ் படம், சிவகார்த்திகேயன் ஹிஸ்ட்ரி இருக்குது, நல்லா ஹிட் ஆனது. ஃபெயிலியர் ஆனது இருக்குது. நைன்டீன் எயிட்டி த்ரீ கிரிக்கெட் வச்சு ஒரு படம் எடுத்தாங்க, அது ஓடவே இல்லை. இவ்வளோ அவ்வளோ ஸ்டார்டம். ஏன் அது ஓடலைன்னா அந்த கதை எல்லாருக்கும் தெரியும், கடைசியில் இந்தியா ஜெயிக்கும்னு. அது ஒரு முக்கியமான ஃபேக்டருங்க. உள்ளே போகும்போதே எண்டு தெரியணும் போது சுவாரஸ்யம் குறைஞ்சிரும். எம்எஸ் தோனி ஏன் நல்லா ஓடிச்சுன்னா அது அவரோட லைஃப் ட்ராவல் எப்படி வந்தாருன்னு. அது ஒரு பர்டிகுலர் மேட்சை பற்றி கிடையாது, two thousand eleven world cup பற்றி கிடையாது. அதனால் அந்த படம் ஹிட் ஆச்சு. இது என்னோட தியரி ஆச்சு. இந்தியன் டூ அதே டூ பண்ணேன், ஆகஸ்ட் ரிலீஸ் ஆச்சு. அது நான் அமெரிக்கா போயிருந்தப்போ அண்ட் அப்போ போய் டென்வரில் ஒரு தேட்டரில் போய் பார்த்தேன். அதில் சுத்த மொக்க படம். சைக்கிள் வச்சுட்டு ஓடுவார் பாருங்க, ஒரு சிங்கிள் சைக்கிள் வச்சுட்டு பா ஊரெல்லாம் சுற்றி காட்டுவார். கூடுவாஞ்சேரி, பெருங்களத்தூர், வண்டலூர், தாம்பரம், சானிட்டோரியம், குரோம்பேட்டை, பல்லாவரம், திருச்செல்வம், மீனம்பாக்கம், கிண்டி, சைதாப்பேட்டை, இன்னும் கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், சேட்பட்டு, எக்மோர், பீச்சு, அவ்வளோதான். அங்கேருந்து உங்களுக்கு கடைசியில் கிளைமேக்ஸ் ஒரு அரை மணி நேரத்துக்கு தேடி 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 போவார் வில்லனை. அது துப்பாக்கி படத்தை கூட விஜய் ஒரு பாட்டில் வருவார் ஒரு சிங்கிள் சைக்கிளில். அதுதான் இவரே வந்திருக்காரு அந்த மாதிரி ஒரு சைக்கிளில். தசாவதார படத்தில் வருவார், அந்த அமெரிக்கால இருந்து ஒரு கமல் வருவார்ல அவரு. ரைட். அந்த படம் அவர் நிறைய ஃபுட்டேஜ் எடுத்து வச்சுட்டு பார்ட் த்ரீயில் சேர்த்துக்கலான்ட்டு பார்ட் டூ ரிலீஸ் பண்ணாங்க. பயங்கர ஃப்ளாப் அது. அது first and foremost nineteen ninety சிக்ஸில் வந்தது பார்ட் ஒன்று. நீங்கள் இப்போ அங்கே பிறந்தவங்களுக்கெல்லாம் பேரம் பேத்தி எடுத்துட்டாங்க அந்த படம் பார்த்தவங்களாம். அதில் நான் ஒன்று. இப்போ வந்து நீங்கள் பார்ட் டூ எல்லாம் கொண்டு வந்து காமிச்சிங்கன்னா சரியில்லை, பார்ட் த்ரீ என்ன ஆகுதுன்னு தெரில, பார்ப்போம். ஓகே. அப்புறம் அயலான் அப்படி ஒரு படம் வந்தது. ஆமாம், சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜனவரியில் சிவகார்த்திகேயனோட ஃபெயிலியர், செம்ம ஃபெயிலியரு. ஹிட்டு படத்துக்கு வரும்போது அமரன் பற்றி பேசுகிறேன், அதில் ஹிட்டு. இது வந்து ஃப்ளாப்பை பற்றி தான் சொல்கிறேன். சிவகார்த்திகேயன் சயின்ஸ் ஃபிக்ஷனு அண்ட் ரகுல் பிரீத் சிங்லாம் இருந்தாங்க.
அண்ட் ஏலியன் ஒருத்தர் வருவார், ஒரு பொம்மை கூட ட்ராவல் ஆகும். இந்த படம் ஓடுறதுக்கு இன்னொரு காரணம்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே இந்த படத்தை அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆமாம், எட்டு வருஷம் முன்னாடி. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் எடுக்கவே இல்லை அந்த படம். அப்புறம் டூ தௌசண்ட் எயிட்டீனில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் திரும்ப உங்களுக்கு தெரியும், இந்த பேண்டமிக்கில் வந்து டிலே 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 ஆகி ரொம்ப டிலே ஆயிடுச்சு. அது ஒரு ஒன் ஆஃப் the reason அது ஓடாததுக்கு. அப்புறம் தங்கலான், நம்ம பா ரஞ்சித்தோட படம் ஹை எக்ஸ்பெக்டேஷனில் வந்தது. விக்ரம் அவர் தான் ஹீரோ. அதில் சரியாக எடுபடல, மக்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்புறம் வேட்டையன், என்ன வேட்டையன் ஃபெயிலியராக கேட்பீங்க. அவங்க செலவு பண்ண பட்ஜெட்டுக்கு அது ஃப்ளாப்னு தான் சொல்லணும். ஈவன் தோ எனக்கு பிடிச்ச ரெண்டு ஆக்டர் இருக்காங்க, Rajini and Amitabh Bachchan, but still முந்நூறு கோடி என்னமோ நினைக்கிறேன் பட்ஜெட், அந்தளவுக்கு அது வசூல் பண்ணல. அதனால பிக் let down தான் அது, அதாவது let down தான் சொல்லி ஆகணும். அண்ட் டிசாஸ்டர் சொல்ல முடியாது இந்தியன் டூ மாதிரி, it's a let down. Vettaiyan அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு போகல. கங்குவா மறந்துட்டேன் நான், எஸ் கத்திய கங்குவா அப்படின்னு நானே ஒரு வீடியோ போட கத்திட்டே இருப்பாங்க படம் ஃபுல்லாக. பேன் இண்டியான்னு தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, அரபி அரபி அரபிலாம் இல்லை, ஏகப்பட்ட லாங்குவேஜ் ரிலீஸ் பண்ணாங்களா. அது ஈஸியாக அந்த படம் டப் பண்ணுறது, ஏன்னா வெறும் கத்திட்டே தான் இருக்கணும். எந்த லாங்குவேஜ்லேயும் ஆன்னு ஆ தான் கத்துறது. பாபி டியோல் வந்தார், அவர் பத்து திடீர்னு அவர் ஃபேமஸ் ஆகிட்டார். அனிமல் படத்தில் வந்தார், கிளைமேக்ஸில் எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு, தெரிய ஆரம்பிச்சிது. ஆனால் இந்த பாபி டியோலை நான் முப்பது வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன். எப்படி ஃபாலோ பண்ணுறேன், தர்மேந்திரோட பையன் சன்னி தியோல் கேள்விப்பட்டிருப்பேன், அவரோட தம்பி இவர். இவர் தான் குப்த் குப்த் குப்துன்னு ஒரு படத்தில் நடிச்சார் ஸ்டார்டிங்கில். அப்புறம் இவர் நடித்த சோல்ஜர் படம் தான் தமிழில் வில்லு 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 விஜய் வந்தார்ல, செம ஃபெயிலியர் வில்லு. அந்த படமும் இவர் நடிச்சது தான் ஒரிஜினலாக சோல்ஜர். இவர் போட்டால் ஓடணும்னு கொண்டு வந்தாங்க, வேலைக்கு ஆகலை. ஏன்னா அந்த காஸ்டியூம் கீஸ்டியூம்ல பார்த்து படம் முடியறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி தான் வராரு. Total washed out. அதுக்கு முன்னாடி கொடுத்த பில்டப் ஒரு ஒன் ஆஃப் the reason. இந்த மாதிரி படம் நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க, வாழ்க்கையில் மிஸ் பண்ணாதீங்க, தவற விடக்கூடாது அப்படி இப்படின்னு உலகம் ஃபுல்லாக போய் ப்ரொமோட் பண்ணாங்க. ஏன்னா ஆக்டரு யூனிட் ஃபுல்லாகவே நத்திங் ஹேப்பன் ரைட். அப்புறம் பிளடி பகர், என்ன திட்டுறாங்க, இல்லை இல்லை அப்படி ஒரு படம் வந்தது பிளடி பகர், கவின் நடித்தது. கவின் வந்து பிக் பாஸ் புகழ், யா பிக் பாஸில் வந்தோன்னா இந்த மாதிரி மேடை எனக்கு கிடைக்கலையாக்கும் பிளாட்ஃபார்ம் ஆஹா ஊஹுன்னு நிறைய பில்டப் கொடுத்து பிக் பாஸே வந்துட்டு இருந்தது ஸ்டார்டிங்லேருந்து. அதுலேருந்து ரொம்ப பெரிய ஸ்டார் ஆகலை, யாரும் ஆகலை, எக்ஸப்ட் கவின் ஒன்று ரெண்டு படத்தில் நான் பார்த்துருக்கேன். ஹரிஷ் கல்யாண் அவர் ஹிட் ஆனார். அவர் வந்து லப்பர் பந்து, அது அப்புறம் வர ஹிட் லிஸ்ட்டில் வருது, இதில் வராது, அது அப்புறம் பேசுகிறேன். ஸோ அந்த பிளடி பகாரில் அது க கவின் அண்ட் ரெடின் கிங்ஸ்லியில் என்ன நாலு என்ன மூணு காட்டுற அப்படின்னு ஒருத்தர் கத்துறாரு. ஓவர் போர்டு ஆயிடுச்சு. எல்லா படத்துலையும் அவர் வந்து ஒரே மாதிரி பேசிகிட்டு இருக்குன்னு தான் வெறுப்பாயிடுது மக்களுக்கு. அதில் பிளடி பகர் எக்ஸ்பெக்டேஷன் ஏன் ஆச்சுன்னா, அது ப்ரொமோ ஒன்று விட்டாங்க. அவர் பிச்சை எடுக்கிற மாதிரி சிக்னலில் வருவாரா, எந்த ட்ரெண்டாக ஒரு டெத்து ஒன்று போவோம் அப்படி வந்து டான்ஸ் ஆடுவார். அந்த சீன் நல்லா இருந்தது, அதை பார்த்துட்டு படம் நல்லா இருக்கும்னு போனாங்க. பாஸ்ட் அவுட். பத்து தான் எனக்கு என்னை பொறுத்தவரை என்ன டிசப்பாயிண்ட் பண்ண படம். என்ன மட்டும் இல்லை, மக்களுக்கே டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சு. அதனால் ஓடலை, ரெக்கவர் கூட ஆகலன்னு நினைக்கிறேன் காஸ்டெல்லாம்.
இது இல்லாமல் வேறு ஏதாவது உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்களும் அந்த லிஸ்ட்டில் போடுங்க. ஹிட்டு படம் வெறும் நான் நெகட்டிவாகவே பேசுவேன், பாசிட்டிவாக பேச மாட்டேன். பா பேசுவோம்ல, அது ஒரு பத்து படம் எடுத்துன்னு வரேன். நல்லா ஓடின படங்கள், ரசித்த படங்கள், மக்களால் கொண்டாடப்பட்ட படங்கள். ரைட், சினிமா திரும்பி பார்க்க வச்சதுக்கு இன்னும் நிறைய காரணம் இந்த வருஷத்தில் மஞ்சுமால் பாய்ஸ். அண்ட் அது ஒரு ஒன் ஆஃப் the reason. அது மலையாள படம் இருந்தாலும் செக்க போட்டு போட்டுச்சு அது. ரைட், அப்புறம் வர நான் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போதைக்கு தான் உங்கள் கருத்து சொல்லுங்கள். பின்னாடி like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.